நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். நெல்லை மாவட்டம் நாங்குநேரியில் நடந்த தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பாஜகவிற்கு எதிரான ஓட்டுகளை எப்படியாவது பிரிக்க வேண்டும் என்று களம் இறக்கப்பட்டிருக்கும் மறைமுக பாஜக வேட்பாளர்கள்தான் பழனிசாமியால் களம் இறக்கப்பட்டுள்ள அதிமுக வேட்பாளர்கள் என முதல்வர் ஸ்டாலின் பேசினார். கர்நாடகாவின் பெங்களூரில் கடுமையான தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டுள்ள நிலையில் கார் கழுவுதல் உள்ளிட்ட அத்தியாவசிய மற்ற பணிகளுக்கு குடிநீரை பயன்படுத்திய 22 குடும்பங்களுக்கு மாநகராட்சி அதிகாரிகள் அபராதம் விதித்துள்ளனர். இந்த குடும்பங்களில் இருந்து 1,10,000 ரூபாய் வசூலிக்கப்பட்டதாக பெங்களூரு நீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் வாரியம் தெரிவித்துள்ளது. கேரளா கொல்லம் மாவட்டத்தில் சாவராவில் புகழ்பெற்ற கொட்டம் குலக்கரா தேவி கோவில் திருவிழாவையொட்டி பக்தர்கள் படைசூழ அப்பகுதியில் தேரோட்டம் நேற்று நடந்தது. இந்நிகழ்வில் சாவராவை சேர்ந்த 5 வயது சிறுமி சேத்ரா தேரருகே நின்றபோது எதிர்பாராத விதமாக கீழே விழுந்தார். இதில் தேர் சக்கரத்தின் அடியில் அச்சிறுமி சிக்கியதை அறிந்து ஊர்வலம் உடனே நிறுத்தப்பட்டு இரத்த வெள்ளத்தில் மிதந்த சேத்ராவை அவரது பெற்றோர் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்றனர். அங்கே டாக்டர்கள் தீவிர சிகிச்சை அளித்தும் சிறுமி உயிரிழந்தார். போலீசார் விசாரிக்கின்றனர். அருணாச்சல பிரதேசம் தங்களுடைய எல்லைக்குட்பட்டது என்ற பழைய கதையை நம் அண்டை நாடான சீனா மீண்டும் மீண்டும் கூறி வருகிறது. சீனா வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் எங்களுடைய எல்லைக்குட்பட்ட பகுதியை சட்டவிரோதமாக இந்தியா கடந்த 1987 அந்த பகுதியை ஆக்கிரமித்து தன் பகுதி என்று கூறுகிறது. இதில் எங்களுடைய உரிமையை நாங்கள் விட்டுத்தரமாட்டோம் என கூறியது சீனா இந்தியாவை சீண்டும் வகையில் உள்ளது. தமிழகத்தில் 6805 கிலோமீட்டர் தேசிய நெடுஞ்சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. தமிழகத்தில் ஏற்கனவே 63 சுங்கச்சாவடிகள் உள்ள நிலையில் புதியதாக 20 சுங்கச்சாவடிகள் அமைக்க தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் முடிவெடுத்துள்ளது. இதன் வாயிலாக ஆண்டுக்கு 600 கோடி ரூபாய்க்கு மேல் வருவாய் கிடைக்கிறது. மாநில நெடுஞ்சாலையை தேசிய நெடுஞ்சாலையாக தரம் உயர்த்தப்பட்டு வருகிறது. தமிழக சுங்கச்சாவடிகள் எண்ணிக்கை 63இலிருந்து 83ஆக உயர்கிறது. ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் தரம் உயர்த்தப்பட்ட சுங்கச்சாவடிகள் கட்டண உயர்வை நடைமுறைப்படுத்த தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் முடிவெடுத்துள்ளது. சுங்கச்சாவடி கட்டண உயர்வை அமல்படுத்தக்கூடாது என பல்வேறு வகைகளில் கோரிக்கை எழுந்துள்ளது. 18 வயதுக்கு கீழ் மகன் மகளுக்கு வாகனம் வாங்கித் தரும் அல்லது ஓட்டத் தரும் பெற்றோர்களே, இனி கவனமாக இருங்கள். 18 வயதுக்கு கீழ் உள்ள குழந்தைகளுக்கு இருசக்கர வாகனம், 4 சக்கர வாகனம் ஓட்ட அல்லது வாங்கி கொடுக்கும் பெற்றோருக்கு தண்டனை உறுதி. இதோ நீதிமன்ற தரப்பின் நகல். கவனம் தேவை பெற்றோர்களே.
திண்டுக்கல் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் அரசு மருத்துவரிடம் லஞ்சம் பெற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டு நிபந்தனை ஜாமீனில் வெளியே வந்த அமலாக்கத்துறை அதிகாரி கையெழுத்திட்டார். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.